Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் தேநீர் விருந்திற்காக அழைத்திருக்காங்க. இதற்கு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் புறக்கணிக்கிறதாக RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமா சரி, மக்களுடைய பிரதிபலிப்பு தான் இந்த முடிவு. ஆளுநர் வேலையை பார்க்காம கட்சி நடத்துறாரு.
அவங்க எடுத்த முடிவு சரி தான். ஏன்னா இவங்க வந்து பல திட்டங்களுக்கு வந்து அவர் எதிர்ப்பாக இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வரும்போது சரியாக அவர் செயல்படல, எதிர்ப்பாக இருக்கிறாரு. அதனால் அவங்க எதிர்ப்பு காட்டலாம், அவங்க அரசியல் சார்பாக ஒன்றும் தவறு இல்லை.
இது பொதுவாக வந்து ஆளுநர் என்பது பொதுவான ஒரு அமைப்பு. அவர் ஒரு பதவியில் வகிக்கிறாரு. இது அரசு வந்து சார்பு பார்க்கும்போது அதை அந்த மரியாதை ஏற்றுக்கணும். அரசியல் கட்சிகள் சார்ந்து உள்ளவங்க அவங்களுடைய சொந்த கருத்தில் அது எப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அது சொந்த கருத்து, போகிறது போகாமல் இருக்குது. ஆனால் அரசு ஒரு நிர்வாகத்தில் இருக்கும்போது அரசு சார்ந்து அந்த விருதில் கலந்துக்கிறதுல தப்பு இல்லை.
அது ஆளுநர் RN Ravi தேநீர் விருந்துக்கு அழைச்சிருக்காரு. அது வந்து இது தேநீர் விருந்தில் கலந்துக்கலாம். ஆனால் வந்து அவங்க வந்து இது வரைக்கும் ஒரு அனுசரணையாக ஒரு தமிழ்நாட்டுக்கு நியாயமான இது இப்போ வந்து இவங்க நியாயமான கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றலை. அவர் கையெழுத்து போடுறதுக்கு மறுப்பு தெரிவித்தார் நிறைய வந்து. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு மக்கள் நலத்திட்டங்கள்லாம் வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்குது. அதனால் வந்து இவர் தேநீர் விருந்து கொடுத்துட்டா அதில் சரியாக போயிடுமா மக்கள் பிரச்சனைலாம்?
தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் நிலுவையில் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா இவங்க திரும்ப இந்த ஆளுங்கட்சி வந்துக்கிட்டு எப்படி அரசியலுக்கு வருது, அதை பிரதமர் வந்துக்கிட்டு ஏற்றுக்கிறாரா இல்லை ஏற்றுக்கலையாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கு முற்பட ஆளுநரை வந்துக்கிட்டு இந்த அரசியல் வர்றதை அவாய்ட் பண்ணுறாங்க.
அது மேலிடத்துடைய உத்தரவாக இருக்கலாம், மோடியுடைய உத்தரவாக இருக்கலாம். அவர் அறியாமல் இவர் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? ஆளுநர் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு முன்னால் இருக்கிற ஒரு கட்சி இருக்குது இல்லையா, அந்த கட்சி கட்டுப்பட்டு தான் அவர் நடப்பார், நடக்கணும்.
தப்பு தான் அது. ஏன்னா அவர் வந்து இங்கே வந்து ஆளுநர்ன்றது வந்து தெரியுங்களா, இங்கே தமிழ்நாட்டில் கொடுக்குற அரசியல் சட்டத்துக்கு வந்து அவர் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, போஸ்ட்மேன் தான் அவர். அந்த போஸ்ட்மேன் வேலையை தான் அவர் பார்க்கணும். ஆனால் இங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் பண்ணுன்னா ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அரசியல் பண்ணலாம், அதுதான் நியாயம். இங்கே ஒரு ஆள் அரசாங்கம் இருக்கும்போது அந்த அரசாங்கத்தை ஏற்று இவர் செயல்படுறது மிக வன்மையாக கண்டிக்க, ஒரு தனி நபராக இருந்து சொல்கிறேன், ரொம்ப வன்மையாக கண்டிக்குது. நான் ஒரு சமூக சேவராக இருந்து சொல்கிறேன், ஆளுநர் RN Ravi அவர்களே, உங்களுடைய இதெல்லாம் வந்து செயல்பாட்டெல்லாம் முடக்கிட்டு மக்களுக்கு தேவையான செயல்பாட்டில் இறங்குங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டான நிறைய இதெல்லாம் வந்து நீங்கள் புறக்கணிச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். அதுதான் உண்மையான ஜனநாயக கடமை. ஒரு ஆளுநராக தமிழ்நாட்டுக்குள்ள சேவைகளை நீங்கள் மட்டும் தொடர்ந்தீங்கன்னா நல்ல விஷயம். அது இல்லாமல் அந்த பள்ளி மாணவர்கள், காலேஜ் மாணவர்களுக்காகலாம் சில இது விழிப்புணர்வு இதெல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். அதெல்லாம் பண்ணுற நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கான இந்த பொருளாதார இதெல்லாம் வந்து முடக்கி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுங்கள். ரிலீஸ் பண்ணாவே இந்த தமிழ்நாட்டோட மக்கள் வந்து உங்களை கண்டிப்பாக வரவேற்பாங்க. இன்னும் நீங்கள் 5 ஆண்டு காலம் தொடர்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அரசியல் காரணத்துக்காக பிரதமர் மோடி அவர்கள் நீங்கள் என்ன சொல்கிறாரோ அதை தான் சரி.
ஆளுநர் அது பாஜகவுடைய மறுபக்கம், அவ்வளோதான். அவர்
அதை தான் சொல்கிறோம். அதாவது இப்போ அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயத்தை அப்படியே வந்து ஆதரித்து அதுக்கு மேலே வந்து இன்னும் வந்து அதை செம்மைப்படுத்த வேண்டிய வேலை தான் ஆளுநருக்கு. அதை விட்டுட்டு திமுக கவர்மெண்ட் என்ன செய்தாலும் அதை வந்து ஒரு குறையாக எடுத்துகிட்டு அதை திருப்பி அனுப்புறதே வந்து ரெகுலராக வச்சுட்டு இருக்காரு. அதுமாரி ஒரு governor தேவையே கிடையாது. கவர்னரை முதல்ல திரும்ப வாங்கணும்.
நியாயம் கிடையாதுங்க. ஏன்னா போயிட்டு கலந்துக்கணும், அந்த மசோதாக்களை போயிட்டு மறுபடியும் அவர்கிட்ட கோரிக்கையை கொடுக்கணும். அந்த மனுவெல்லாம் கோரிக்கையாக கொடுத்துட்டு இதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு வர வரைக்கும் அவர் வந்து அந்த தேநீர் விருந்து கலந்துக்கிட்டு, சார் இந்த இதெல்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் உங்கள் வீடேட்டாக பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லணும். காரணம் என்னன்னா எல்லாம் அரசியல் தான். மேலே இருக்கிறவர் வந்து பிரதமர் மோடி, இங்கே இருக்கிறது வந்து திமுக அரசாங்கம். இவங்களோட இது கோரிக்கை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிற கோரிக்கையும் வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான், இது எல்லாமே அரசியல் தான். அந்த காரணத்துக்காக தான் புறக்கணிக்க இல்லை. பிரதமர் அவர்கள் வந்து ஆல் இண்டியா ஃபுல்லாக தான் இந்த நாட்டுக்கான பிரதமர். தமிழகத்தை மட்டும் கண்டிப்பாக அவர் புறக்கணிக்கார். எனக்கு தெரிஞ்சு 100% இந்தியா முழுக்க தமிழகத்தை மட்டும் அவர் புறக்கணிக்கார். இதே ஒரு உத்தரப்பிரதேசத்துக்குன்னு வச்சிங்களேன், அதுக்கு தகுந்த ஒரு நிதி உதவி கொடுக்குறாருங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 3000 கோடியே வெள்ள நிவாரண நிதி இது வரைக்கும் கொடுக்கவே இல்லைங்க. அதுக்கு காரணம் வந்து அரசியல் பண்ணுறாங்க. உண்மையிலே தமிழக மக்கள் மீது பிரதமர் மோடி அவர்களுக்கு அக்கறை இருந்துன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக இப்போ பெண்ணி நிலுவையில் இருக்க எல்லா மசோதாவையும் பாஸ் பண்ணலாம். தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை பகிர்ந்து கொடுக்கலாம். இவங்க வாங்குற இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டையே தமிழ்நாட்டோட ஜிஎஸ்டி வருவாய் எவ்வளோ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குங்க.
ஏன் எதனாலன்னு சொன்னாக்கா இப்போ அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இப்போ இது ஆளுங்கட்சி ஆண்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவர் சில அதிகாரம்லாம் நமக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அவர் தான் அப்புறம் எல்லாருக்கும் நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் அவர் அவசியம் வந்துக்கிட்டு தொடர்பு உண்டு அவருக்கு.
அதெல்லாம் வேற, அதுக்காக தான் ஏதாவது இவர் வந்து இப்போ புது ஆளுநர் வரப்போகிறதா நியூஸ் வந்திருக்கு. புது ஆளுநர் வந்தாலும் நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய பாடத்தை கொடுத்துருக்கு. அதாவது பாஜக கட்சி அதை சொல்லலாம். அதாவது இப்போ காங்கிரஸ் வந்து பலமான எதிர்கட்சி அமைஞ்சிருக்கு. ஆளுங்கட்சி வந்து கொஞ்சம் அந்த பலம் அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கம்மியாக இருக்குது. அதனால் வந்து இப்போ ஒரு பாடம் படிச்சிருக்காங்க. மக்கள் வந்து பாடம் போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து இப்போது புது ஆளுநர்லாம் நல்ல ஆளுநராக அனுப்புவாங்க, நல்லா நியமனம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆளுநராக அனுப்புவாங்கன்னு நியமனம் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமாக அது வந்து தவறான விஷயம். அது அதாவது கண்கூடா வேணா தெரியல, அவர் வந்து பிஜேபியோட கட்சியில் இருந்தாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் யார் இருந்தது உங்களுக்கு தெரியும்.
இல்லையா? இப்போ அவங்க முன்னாடி என்ன இருந்தாங்கன்னு தெரியும், இப்போ என்ன இருந்தாங்கன்னு தெரியும். ஆக ஆளுநருங்கிறவங்க வந்து அவங்க கட்சி சார்பிலேயே வரக்கூடாதுங்கிறது எங்கள் தனிப்பட்ட அரசியல் கட்சி சாராதவங்க தான் ஒரு ஆளுநராக வரணுங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதே வந்து bjpயில் திமுக கூட்டணியாக இருந்தாக்கா எனக்கு நல்ல ஆளுநர் இருந்திருப்பார். என்ன அவர் அது நியமிக்காமலாம் இல்லை, தொடர்ந்து அவர் தான் வருவாருங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. நல்லா அவர் அந்த bjp கவர்மெண்ட்டுக்கு நல்ல நல்ல விஷயமா பண்ணுற ஒரு திமுகவை தைரியமாக எல்லாத்தையும் புறக்கணிக்கிறதால அவர் அந்த தகுதியின் அடிப்படையில் ஒரு ஆளுநராக தொடர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
என்ன அரசியல்னா இவங்களை வந்து என்ன சொல்கிற, மக்களுக்காக யாருமே நிலையான ஆட்சி பண்ணல. தானும் தான் சார்ந்தவங்களும் வளர்த்துக்கணும், தன்னை கட்சியை வளர்த்துக்கணுன்றதுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மக்களுக்கான அரசியல் பண்ணுறதா இருந்தால் எப்படி தெரியுமா பண்ணணுங்க? இந்த நாட்டோட வருவாய் எவ்வளோ எவ்வளோ பண்ணி இருக்கிறோம், எவ்வளோ செஞ்சு இருக்கிறோம்ன்றது பொருளாதார நிபுணர்களோட ஆலோசனை பண்ணி இந்த இப்போ என்ன சொல்லியிருக்காருங்க இல்லையா, மக்கள் 1000 ருபீஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க. ஏன்னா அது வந்து இது அரசியலாக பார்க்குறாங்க. ஒரு ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கான ஆளுநர், இது வந்து அரசியலாக பார்க்குறாங்க. இதை வந்து ஆளுங்கட்சி என்ன பண்ணுது, புறக்கணிக்குது. எதிர்கட்சியான அதிமுக வரவேற்குது. இது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கண்டிப்பாக அவர் கூப்பிட்ட தேநீர் விருந்துக்கு போய் கலந்துக்கணும். அதில் கலந்துக்கிட்டால் தான் அதுக்கு என்ன இதுன்னு தெரியும். அது கலந்துக்காம
தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் நிலுவையில் வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா இவங்க திரும்ப இந்த ஆளுங்கட்சி வந்துக்கிட்டு எப்படி அரசியலுக்கு வருது, அதை பிரதமர் வந்துக்கிட்டு ஏற்றுக்கிறாரா இல்லை ஏற்றுக்கலையாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கு முற்பட ஆளுநரை வந்துக்கிட்டு இந்த அரசியல் வர்றதை அவாய்ட் பண்ணுறாங்க.
அது மேலிடத்துடைய உத்தரவாக இருக்கலாம், மோடியுடைய உத்தரவாக இருக்கலாம். அவர் அறியாமல் இவர் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? ஆளுநர் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு முன்னால் இருக்கிற ஒரு கட்சி இருக்குது இல்லையா, அந்த கட்சி கட்டுப்பட்டு தான் அவர் நடப்பார், நடக்கணும்.